வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்றை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. வளிமண்டல சுழற்சியும் கிழக்கு காற்று வருகையும் தான். உள் மாவட்டங்களில் இரு காற்று இணைவு காரணமாக மழைப்பொழிவு, இடிமழை பொழிவு. தற்பொழுது அச்சுறுத்தல் எந்த அச்சுறுத்தும் காற்று ஏதும் இல்லாவிட்டாலும் ஆந்திர ஒடிசா கடலோரத்தில் உயரழுத்த காற்றின் காரணமாக எடை குறைந்த படகுகளுக்கு சவால் கொடுக்கும் காற்று மட்டும் இருக்கு. அதுவும் விட்டு விட்டு அவ்வப்பொழுதுதான். காற்று அச்சுறுத்தலை பொறுத்த வரைக்கும் எட்டாம் தேதி தமிழ்நாட்டின் கரை நெருங்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாகத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக காற்று அதிகரிக்கும். முதல்ல வடகடலோரம் காற்றோட வேகம் கொஞ்சம் எட்டாம் தேதியிலிருந்து கூட இருக்குது. அதாவது அச்சுறுத்தும் காற்று தான், பெரிய புயலோ எதுவும் இல்லை. தாழ்வு நிலை, எடை குறைந்த படகுக்கு கண்டிப்பாக சவால் கொடுக்கும் காற்று எட்டாம் தேதியிலிருந்து இருக்கும். முதல்ல வடகடலோரம் எட்டாம் தேதி வடகடலோரம், ஆந்திர கரையோரம், ஒடிசா கரையோரம் எட்டாம் தேதி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி மற்றும் குமரி கடல் பகுதி. பத்தாம் தேதி ஒட்டுமொத்த தென் மாவட்ட கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதி, பாக் ஜலசந்தி பகுதி, குமரி கடல் பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி. காரணம், காற்று சுழற்சி டெல்டா மாவட்டங்கள் இலங்கையை நெருங்கி பிறகு வடகடலோரம் போய் அப்படியே வடக்கு நோக்கி பயணித்து விடும் என்பதனால முதல்ல கிழக்கு திசை காற்று வடகடலோரம் ஏறும், ஆந்திர கரையோரம் ஏறும். இதனால் எடை குறைந்த படகுகளுக்கும் மொத்தத்தில் எடை குறைந்த படகு கண்டிப்பாக சவால், போக முடியாது. விசை படகுக்கும் தடை விதிக்கும் அளவில் அந்த காற்று இருக்கலாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் தேதி அது இன்னும் வடக்கு நோக்கி நகரும் பொழுது இலங்கையோட தெற்கு பகுதியில் கொஞ்சம் காற்று வேகம் கூடும். பத்தாம் தேதி தெற்கு திசை காற்று, அதாவது அரபிக்கடலிலிருந்து குமரிமுனை சுற்றி கொண்டு வரக்கூடிய காற்று குமரி முனையை தாண்டி கிழக்கே வந்ததும் மன்னார் வளைகுடாவில் வேகம் அதிகரிக்கும். மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்பகுதி, குமரி கடற்பகுதி மற்றும் வடக்கே அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய பாக் ஜலசந்தி பகுதி, ராமேஸ்வரம் மற்றும் கோடியக்கரை இடைப்பட்ட பகுதி, யாழ்ப்பாணம், காங்கேசன் துறை உள்ளிட்ட கடற்பகுதிகளுக்கெல்லாம் அது அதாவது கிழக்கு மேற்கு கரையில், இலங்கைக்கு மேற்கு கரை, தமிழ்நாட்டிற்கு தென்கடலோரம், அதாவது குமரி முதல் கோ கோடியக்கரை வரைக்கும், குமரி முனை முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் வரக்கூடிய பத்தாம் தேதி காற்றோட வேகம் சற்று அதிகரித்திருக்கும். கோடியக்கரை முனை மட்டும் இல்லை, மயிலாடுதுறை கடலோரம் வரைக்கும். பிறகு படிப்படியாக அது வடகடலோரத்திற்கும் இந்த அச்சுறுத்தல் காற்று இருக்கும். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து என்று வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு ஐந்தாறு நாட்களுக்கு விசை படகுகளுக்கு தடை விதிக்கக்கூடிய அச்சுறுத்தும் காற்று இருக்கும். எடை குறைந்த படகுகள் கண்டிப்பாக இயக்க முடியாது. ஒன்பதாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசக்கூடிய காற்று இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் தெற்கு பகுதியில் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. அதாவது இந்த இந்த நாளிலே இலங்கையோட தெற்கு தென் மேற்கு பகுதியில் நல்ல மழை. படிப்படியாக இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டி பிடிக்கும். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை தடுக்கிற காரணத்தினாலே குளிர்காற்று உள்ளே வரவில்லை, கிழக்கு காற்று மட்டும் உள்ளே போய் மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் மழைப்பொழிவை ஏற்படுத்துது. ஆனால் இலங்கையில் அப்படி அல்ல, மிகப்பெரிய உயர்ந்த மலை அல்ல. புத்தளத்தில் நுழையும் காற்று திரிகோணமலை போகும், திரிகோணமலை முல்லைத்தீவு போய் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது குளிர்விக்கும் காற்று, கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றை மேற்கு திசையிலிருந்து வலுவாக பயணிக்கக்கூடிய இந்த உய் காற்று, உயர் குளிர்காற்று போய் இலங்கையோட கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அம்பாறை, திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார் உள்ளிட்ட எல்லா பகுதிகளுக்குமே தென் மேற்கை விட வடகிழக்கு திசையில் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அடுத்தது இப்படியே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் இன்றைக்கும் நாளைக்கு மட்டும்தான் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் தேதி ஒரு இடைவெளி மாதிரி தான் இருக்குது, லைட்டாக கொஞ்சம் குறைஞ்சி பரப்பளவு குறைவாக இருக்கும். அப்படியே இருந்தாலும் ஏழாம் தேதி மழை வடக்கு கிழக்கு ஏழாம் தேதி கொஞ்சம் வலுவாக தான் இருக்குது. ஏழாம் தேதி வந்து நிகழ்வு இலங்கைக்கு மழைப்பொழிவை சாதகமாக கொடுக்கும், தமிழ்நாட்டுக்கு தான் இல்லை. ஏழாம் தேதி இலங்கைக்கு ச மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்குது. ஒட்டுமொத்த இலங்கைக்குமே பரவலான ஒரு மழைப்பொழிவு இடி மழைப்பொழிவாக கொடுக்கும். அதுக்கப்புறம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வானது கிழக்கு திசை காற்றை முதல்ல கொண்டு வந்து ஏற்றும். பிறகு பார்த்திங்கன்னா கிழக்கு திசை காற்றை ஏற்கும் பொழுது மழைப்பொழிவு மேற்கே கொண்டு வந்து கொடுக்கும். பிறகு தெற்கு திசை காற்று போய் வடக்கே கொடுக்கும் மழைப்பொழிவு. பிறகு மேற்கு தென்மேற்கு திசை காற்று போய் இலங்கையோட கிழக்கு மற்றும் வடகிழக்கு மாகாணங்களில், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஆகவே வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு இப்பொழுதைக்கு இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக இருக்கும். ஏழாம் தேதியும் பரவலாக இருக்கும். எட்டாம் தேதி கிழக்கிலிருந்து மேற்கே குவித்து கூடுதல் கிழக்கு மேற்கு பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு தீவிரம் குறைந்தாலும், அதாவது இடைக்காலம் தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகரித்து நிகழ்வு வடக்கு நோக்கி செல்லும் என்பதனால இலங்கையோட பகுதிகளில் அளவான மழை இருந்து கொண்டிருக்கும். பரவலான பெரிய மழை இருக்காது. ஆனால் ஒரு ஒன்பது பத்து பதினோராம் தேதி வரைக்கும் நல்ல மழை பொழிவு இருக்கும். பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து மேற்கு திசை காற்று தென்மேற்கு பருவக்காற்று போல் உள்ளே நுழைந்து ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நோக்கி பயணிக்கும் என்பதனால கொழும்பு, கோட்டை மற்றும் புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளில் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி அது கிழக்கு மாகாணங்களில் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு தொடர் நீ தொடர்ச்சியாக ஒரு கனமழை பொழிவிற்கு பது பன்னெண்டாம் தேதிக்கு மேலே வாய்ப்பில்லை. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இருக்கும். தமிழ்நாட்டோட இயற்கை அமைப்பு அதுவாலே. ஆனால் இலங்கையோட இயற்கை அமைப்பு எளிதிலே காற்று நுழைந்து எளிதிலே கடலுக்குள் சென்றுவிடும். அந்த அளவுக்கு கொஞ்சம் வேகமாக இருக்கும் என்பதனால இதமான வெப்பம் இருக்கும். பெரிய அளவில் அனல் காற்று இதெல்லாம் இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு பன்னெண்டாம் தேதி வரை இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நான்கு நாட்களுக்கு மழையோட தீவிரம் குறைந்திருந்தாலும் இதமான வெப்பம், குளிர்ந்த சீதோஷ்ண நிலை, மேகமூட்ட வானிலை, காற்று தென்கிழக்கு சாரி தென் மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசை நோக்கி காற்று இவையெல்லாம் இருக்கும். அடுத்த சிஸ்டம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் ஒரு காற்று சுழற்சி கிழக்கு காற்றை கொண்டு வரும். இருபத்தி ரெண்டிலிருந்து கனமழை பொழிவு மீண்டும் இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மே மாத இறுதி வரை தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இலங்கைக்கு மழை இருக்குது. சில நாட்கள் தீவிரம் குறைந்திருக்கும், சில நாட்கள் தீவிரம் அதிகமாக இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கு போதுமான கோடை மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இலங்கைக்கும். தொடர்ந்து வானிலை மாறுதல், துல்லியம், திட்டமிட்ட வேளாண்மைக்கு அறிந்து, துல்லியம் அறிந்து, மாறுதல் அறிந்து, அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.